தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிர பயிற்சி எப்படி இருக்கும்? தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பயிற்சி வந்து சார் பெரிய அப்பா படிக்காத பையன், முரட்டு பையன், வாத்தியாருக்கு யாரை பிடிக்காது? படிக்கிற பையனை தான் பிடிக்கும், படிக்காத பையனை பிடிக்காது. அப்போ செவ்வாய் திசையில் சுக்கிர புக்தி குரு புக்தி நடந்தால் செட் ஆகாது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க சார், தெளிவாக நிறைய டெக்னாலஜி தெரிஞ்சுக்காமே இருங்க, நல்லதுன்றேன். இந்த இன்ஸ்டா எனக்கெல்லாம் இதை பற்றிலாம் ஒன்றுமே தெரியாது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிர பயிற்சி எப்படி இருக்கும்? தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பயிற்சி வந்து சார் தனுசு ராசிக்காரனுக்கு எதுவுமே வரக்கூடாதா? அப்போ நான் தனுசு ராசியில் பிறக்கக்கூடாதா? நான்லாம் பஞ்சாயத்தில் பேசக்கூடாதா? நீ பஞ்சாயத்தில் பேசக்கூடாதா? நீங்க யாரு? நீங்க சைல்டு ஆஃப் குரு. குருவோட சைல்டுக்கு சுக்கிரன் கூட என்ன டீலிங் உங்களுக்கு? நீங்க தேவகுரு பிரகஸ்பதி, அவர் அசுரகுரு சுக்கிராச்சாரியார். உங்களுக்கு அவருக்கு சம்மந்தமே கிடையாது. உங்களுக்கு சாஸ்திரம், சம்பிரதாயம், வேதம், இப்படி நீங்க சம்பிரதாயம் எப்படி வாழ்றவர். அவர் ஜாலிமேன். ஜாலிமேன் கூட உங்களுக்கு என்ன சம்பந்தம்? எதுக்கு சொல்ல வரேன்னா, என்னைக்குமே நல்லா புரிஞ்சுக்கோங்க, மீன லக்னத்துக்கும் தனுசு லக்னத்துக்கும் சுக்கிர தசை படுத்துகிற பாடு மாதிரி வேற யாருமே பாடுபடுத்த மாட்டாங்க சார். இவனுங்களுக்குள்ள ஒரு ரிவெஞ்சு நல்லா புரிஞ்சுக்கணும். இதை ஜோதிடம் தெரியாதவங்களுக்காக நான் சொல்லித்தரேன். ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் ரிவெஞ்ச் இருக்கும். இப்போ சூரியனுக்கு சனிக்கும் ஆகவே ஆகாது. சூரியன் பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு ரெண்டு மனைவி, சம்யுக்தா, உஷா, ரெண்டு மனைவி. இப்போ புரியுதா உஷா பேர்னு ஏன் பேர் வச்சாங்கன்னு? அந்த சூரியனோட வெப்பத்தை தாங்க முடியாதவ முதல் மனைவி. ரெண்டாவது மனைவி என்ன பண்றா, அவரோட வெப்பத்தை தாங்கக்கூடியவ உஷா. இப்படி இவர் ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கிட்டது அவரோட பையன் சனிக்கு பிடிக்கல. அதனால சனிக்கும் சூரியனுக்கும் பிரச்சனை. சனி திசையில சூரிய புக்தி செட் ஆகாது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதை இருக்கு. இப்போ செவ்வானா பெரிய அப்பா படிக்காத பையன், முரட்டு பையன், வாத்தியாருக்கு யாரை பிடிக்காது? படிக்கிற பையனை தான் பிடிக்கும், படிக்காத பையனை பிடிக்காது. அப்போ செவ்வாய் திசையில் சுக்கிர புக்தி குரு புக்தி நடந்தால் செட் ஆகாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் செட் ஆகாது. அந்த ஏன்டா உங்களுக்கு செட் ஆகாதுங்கிறதுக்கு நாங்கள் தான் கிடைச்சமாடா? இது நியாயமான கேள்வி. இது நான் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன். இதுக்கு பெரிய பெரிய ஜோதிட விற்பனர்கள் கூட எனக்கு பதில் சொன்னதில்லை. சுக்கிரனுக்கும் குருவுக்கும் ஆகாதுங்கிறதுக்கு நாங்கள் தான் பகடக்காயா? அதுக்கு என்ன பண்ணுறது? ஈகோ. நீங்கள் இந்த கம்பெனியில் இருக்கீங்க, உங்களை யார் அந்த கம்பெனியில் போய் பேச சொன்னது? சார் நம்ம ஒரு சேனல் வச்சுருக்கோம் சார், நம்ம சேனலில் இருக்க ஹெட் இருக்காரு, நம்ம தம்பி இருக்காரு, நம்ம கேமராமேன். அவர் இன்னொரு சேனல்காரர் கேள்வி கேட்டால் பதில் சொல்லுவார்? சொல்ல மாட்டார். ஏன் சொல்லுங்க? நான் ஒரு பிராண்டு, என் சேனல்ரா இது, நான் ஏன் உனக்கு பதில் சொல்லணும்? இதே ஈகோ தான். இந்த ஈகோ தான் தேவகுரு பிரகஸ்பதிக்கும் அசுரகுரு சுக்கராச்சாரியா இருக்கும். நமக்கே இவ்வளோ ஈகோன்னா அப்போ அவனுங்களுக்கு எவ்வளோ ஈகோ இருக்கும்? அப்போ குரு திசையில சுக்கிரன் உச்சமானா, குருவோட சைல்டுக்கு உச்சமானா என்ன ஆகும்? பிரச்சனைகள் வரும். என்ன பிரச்சனை? ஏற்கனவே அவனுக்கும் நமக்கும் வாக்கியா தகராறு. நம்ம தேவகுரு அவர் அசுரகுரு.
ஏய், நீங்கள் யாரா வேணா இருந்துட்டு போங்கடா, தனுசு ராசிக்கு என்னப்பா ஆகும்? தனுசு ராசிக்கு 6 கூடிய சுக்கிரன் உச்சமடைந்து 4ஆம் வீட்டிற்கு வருகிறார். 4ஆம் வீடுங்கிறது என்ன? வீடு, மாடு, மனை. இப்போ உயர்கல்வி, உயர் பதவி, ப்ரொமோஷன். 4ங்கிறது இந்த கற்பு மாதிரியான ஒரு பிரச்சனை. அதாவது வந்து என்ன சொல்கிறது, உங்களுடைய கேரக்டர். ஸோ அப்போ 4ல் வந்து இந்த சுக்கிரன் உச்சமடையும் போது என்ன ஆகும்னா, இந்த கேரக்டர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். யாராவது ஒருத்தரை வந்து நீங்கள் என்ன ராத்திரி யார் கூட பேசிகிட்டு இருக்க, என்ன சேட்டிங் பண்ணிகிட்டு இருக்க, நீ நைட் ஆனால் உன் செல்லு பிஸியாக இருக்கே, நீ ஆன்லைனுக்கு வரவே மாட்டேங்கிறியே, ஆஃப்லைனுக்கு போகவே மாட்டேங்கிறியே. நிறைய பேருக்கு இந்த வாட்ஸ்அப் வந்ததுக்கப்புறம் எந்த தப்பும் பண்ண முடியல. என்ன தப்பும் பண்ண முடியலன்னா என்ன பிரச்சனைனா, டெக்னாலஜி will huts, அது காட்டிடுது லாஸ்ட் சீன்லாம். இதுக்காகவே எனக்கு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் இருக்கிறவங்கெல்லாம் அவன் இந்த மெசேஜை படிக்கிறானா படிக்க மாட்டேங்கிறானானே தெரிய மாட்டேங்குது. நான் நிறைய பேருக்கு அனுப்புகிறேன், அது பார்த்தா அந்த ப்ளூ கலர் டிக்கே வரல. எனக்கு ரொம்ப நாளாக தெரியாது சார். நான் கூப்பிட்டு கேட்டேன், என்ன நீங்கள் ஒன்றும் படிக்கவே இல்லை, நான் அனுப்புன ஒன்றும் கூட படிக்க மாட்டேன். டெய்லி படிக்கிறேனே. எங்கே டெய்லி படிக்கிறீங்க? இந்த ப்ளூ கலர் மார்க் வரல. என்ன ராம்ஜி இப்படி இருக்கீங்க, ப்ளூ கலர் மார்க்கே வராமல் கூட நம்ம படிக்கலாம். யார் அதெல்லாம் உட்காந்து கண்டுபிடிக்கிறீங்க? கேட்டால் ப்ராக்ஸிங்கிறது. அது ப்ராக்ஸி பண்ணுறதுக்கு திருட்டு போய் தான் ப்ராக்ஸி பண்ணுவான், உங்களுக்கு எதுக்கு ப்ராக்ஸி? ஸோ அதனால் ஒருத்தருக்கு தெரியாமல் படிக்கிறது, இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம்னு நினச்சி நம்ம பண்ணுறோம். இதெல்லாம் தான் கேரக்டர் பாதிக்கக்கூடிய விஷயங்கள். இணையச்சிறையில் பணைய கைதின்னு ஒரு புத்தகம் இருக்குது. நான் உங்களுக்கு சொல்கிறேன், இப்போ தேடி பாருங்கள் நெட்டில், இணையச்சிறையில் பணைய கைதிகள். ஒரு ஃபோபியோங்கிறான், இதெல்லாம் ஒரு ஃபோபியோங்கிறான். நம்ம வாட்ஸ்அப் நம்ம புறக்கணிக்கப்படுகிறோமா, சமுதாயத்தால் நாம் மறக்கடிக்கப்படுகிறோமா, நம்ம எப்போ பார்த்தாலும் நினச்சிக்கிட்டே இருக்கோம், நம்மளை எல்லாரும் பார்க்கணும், எல்லாரும் நம்மளை அட்டென்ஷன் பண்ணணும்னு நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கோம். இது ஒரு வியாதி மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த 6 கோடி 4ஆம் வீட்டில் வரும்பொழுது தேவையில்லாமல் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணி அதனால் ஒரு கெட்ட பேர் வாங்கிப்பீங்க. உங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாமல் பண்ணீங்க, ஆனால் அது உங்களுக்கு கெட்ட பேரை கொடுத்துருச்சு. குடும்பத்தில் உங்களுக்குள்ள பிரிவு போன்றவை ஏற்பட்டு விட்டது. ஸோ இப்போ ஒரு நிமிஷம் இருங்க, சிந்து காப்பி குடுறா, தலைவலிக்குது. ஸோ 6 கூடியவன் 4ஆம் வீட்டில் மறையும் பொழுது, 4ஆம் வீடு என்பது வீடு, மாடு, மனை. அப்போ என்ன ஆகுன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் போன்ற விஷயங்கள்ல ஏற்கனவே இந்த ஆள் நமக்கு மட்டும் ப்ரொமோஷன் தரமாட்டான், இதில் இந்த மாதம் வேற இப்படி உக்கரமாக போயிட்டுருக்கு. அப்போ நம்மளை கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்ணுவாங்க, சார் நம்ம சீனிவாசன் 3 வருஷம் முன்னாடியே கம்பெனியில் சேர்ந்துட்டாரு, ஆஸ் பர் சீனியாரிட்டி. நம்ம என்ன கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறோம், நம்ம வேலை செய்கிறது ஏன் சார் அப்படின்னா எல்லாமே லத்தா பொறுமையாக பண்ணிக்கலாமான்னா, this is private industry, நம்ம இருக்கிறது கார்பரேட் இண்டஸ்ட்ரி, ஓடுற குதிரை மேலே தான் பந்தயம் கட்டுவாங்க, உங்களுடைய எக்ஸலன்சியை ப்ரூவ் பண்ணுங்கிறது. புரண்டா பண்ணுறேன் அப்படின்னு நைட்டெல்லாம் உட்காந்து நம்ம ப்ரூவ் பண்ணுவோம். சீனியாரிட்டி நம்ம ப்ரொமோஷன் கொடுக்கும்போது மட்டும் உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்தா சீனிவாசன் கோச்சிக்குவார், அவர் அண்ணன் கண்ணதாசன் கோச்சுக்காரு, வாணிதாசன் கோச்சுக்காருன்னு. எவர் கோச்சிக்கிட்டா எனக்கு என்ன, நான் செஞ்ச வேலைக்கு ப்ரொமோஷன் கொடுறா, கொடுக்க மாட்டாங்க. இது ரெண்டு மாறுபட்ட ஸ்ட்ராட்டஜி. வேலை வாங்கும் போது மட்டும் நம்ம கார்பரேட் ஆயிடுறோம், ப்ரொமோஷன் கொடுக்கும்போது மட்டும் கவர்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரி ஆயிடுறோம். அது என்னமோ தெரியல, எல்லா கம்பெனிலையும் நானும் பார்த்துட்டேன். கவர்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரி பொறு நின்று வா பெண்ணா, இப்போ தானே வந்த, பொறுமையாக வாங்கு, ஓ நான் வேலை செஞ்சிருக்கேன் வாங்குறேன், உனக்கு என்னடா முடியாது, கியூல நெல்லு போ அப்படின்னு. அவ்வளவு சீக்கிரம் நமக்கான அங்கீகாரங்கள் கிடைப்பதில்லை. அப்போது நான் 6 கூடியன் வேற 4ல் உட்காந்துருக்கும் போது இவங்க எல்லாம் அந்த சீனியர்ஸ் எல்லாம் ஒரு கூட்டணியாக போட்டு இதில் அரசியல் கட்சியெல்லாம் தோற்று போயிடும் சார். கார்பரேட் பாலிடிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்கெல்லாம் ஒன்று ஒரு இவர் ஒரு பெரிய இவர் கட்சி தலைவர், இவர் ஜோ பைடன், இவர் அமெரிக்க அதிபர், இவர் ரஷ்ய அதிபர், இவர் சீன அதிபர், 3 பேர் சேர்ந்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி நம்மளை எப்படிடா போட்டு கொடுக்கலாம், நம்மளை எப்படிடா அழிக்கலாம், நம்மளை எப்படியாவது அனுப்பி விட்டுறணும் சார். இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். ஆஃபீஸ் பாலிடிக்ஸ் எல்லாம் உங்களை சுற்றி சுற்றி இருக்கிறவனே உங்களுக்கு போட்டு கொடுப்பான். நீங்கள் அமெரிக்காவில் 34வது மாடியில் போய் பார்த்தீங்கனாலும் அங்கே ஒரு ஆஃபீஸ் நடந்தால் அங்கேயும் ஒருத்தர் இருப்பான். உங்களை மாட்டி விடுறது போட்டு கொடுக்குறதே அவனுக்கு ஒரு பொழப்பாக இருக்கும். சார் நான் ஒரு நாளைக்கு 100 சேனல் சுற்றி வர்றேன் சார். ஒரு நாளைக்கு 3 கோடி மக்களை சந்திக்கிறேன். என் அனுபவத்தில் சொல்கிறேன். 6 கூடியவன் 4ஆம் வீட்டில் வரும்பொழுது இந்த மாதிரி போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஸோ அதனால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க சார். தெளிவாக நிறைய டெக்னாலஜி தெரிஞ்சுக்காமே இருங்க, நல்லதுன்றேன். இந்த இன்ஸ்டா எனக்கெல்லாம் இதை பற்றிலாம் ஒன்றுமே தெரியாது. டெக்னாலஜியோ சமையலோ தெரிஞ்சுக்காமல் இருந்தீங்கன்னா ஒய்ஃப் கிட்ட நல்ல பேர் வாங்கிடலாம். ஒரே விஷயம், டெக்னாலஜின்னு ஒன்று தெரியறதுனால தான் அதை நோண்டுறீங்க இதை நோண்டுறீங்க எதையாவது போய் மாட்டிக்கிறீங்க. ஒன்றும் தெரியாமல் சமத்தா இருங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ அப்போ நமக்கு தெரியாத செய்யும் போது தான் நமக்கு கெட்ட பேர். நான் தெரியாமல் ஏதோ ஒன்று பண்ணிட்டேன், அது எனக்கு இவ்வளோ பெரிய கெட்ட பேர் ஆயிடுச்சு. ஒரு நம்பிக்கை இழப்பு என்பது பல நம்பிக்கை இழப்புகளை உருவாக்கும். அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போது நிறைய பேர் சமையல்லாம் கற்றுப்பாங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன தேங்காய் அரைச்சி போட்டியா, நீ வந்து முள்ளங்கி நறுக்கி போட்டியா, அது பண்ணியா இதை பண்ணியா, சார் உங்களுக்கு தேவையா? நான் என்ன கேட்குறேன், நிறைய ஆண்களுக்கு இது நீங்கள் எப்படி வேணால் எடுத்துங்க, என் மேலே கோச்சிக்கிட்டாலும் சரி, நிறைய ஆண்கள் சமையலை பற்றி தெரிஞ்சிக்காமல் இருங்கன்றேன். சில விஷயங்களில் அவங்களுக்கான சுதந்திரங்களை நீங்கள் கொடுக்கும்போது குடும்பம் ஸ்மூத்தாக போகும். இந்த 4ஆம் வீடுங்கிறது சுகஸ்தானம். இந்த சுகஸ்தானத்தில் 6 கூடையன் வரும்பொழுது உங்களுடைய சுகம் கெடும், தேவையில்லாமல் உங்களுக்குள்ள சண்டை வரும். இந்த சுகம் கெடுவதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 6 கூடைய இந்த நம்மளுடைய தேவையில்லாத இன்வால்மெண்ட் தான். நமக்கு எது தேவையோ அதை மட்டும் நம்ம பண்ணால் நல்லது. இப்போ நான் ஷூட்டிங் கொடுத்துட்ருக்கேன், இப்போ என் மனைவி வந்து ஷூட்டிங் கொடுக்கும்போது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொன்னால் நான் அதை ஏற்றுக்கப்படா. இப்போ நான் என் ஸ்டைலில் தான் நான் வேலை பார்க்குறேன்ல, என்னை விடு, நான் நிம்மதியாக வேலை பார்க்க விடு அப்படின்னு நான் சொல்லுவேன்ல. அப்போது ஒருத்தர் வந்து சமையல் பண்ணும்போது நம்ம மட்டும் போய் அங்கே இன்டரப்ட் பண்ணி, இதில் சில பேர் மெனு சொல்கிறவங்கலாம் இருக்காங்க. சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க, home sweet home, this is not a hotel.
And we are not clients and they are not servants. அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. பெண்களுக்காக நான் அதை சொல்லலை. நம்ம அதை பண்ணும்போது தான் நமக்கு என்ன ஆகுதுன்னா, நமக்கு பிடிக்காதவங்க சமைக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுது, தேவையில்லாத சண்டை வருது. அந்த சண்டையுடைய பிரதிபலிப்பு யார்ட்டையாவது ஏதாவது சொல்கிறீங்க, அந்த நான்காம் இடம் பெயர் கெட்டு போகுது. பெயர் கெடுற எல்லா விஷயமும் நடக்கும். பெயர் ஏன் கெடுதுன்னா நீங்கள் பேசுறதுனால தான் பெயர் கெடுது. ஏன் பேசுறீங்க? பேசாமல் இருங்க. 6 கூடியவன் நான்காம் வீட்டில் இருக்கும் பொழுது பேசுவதற்கான பேசு பொருட்கள் எதையும் நீங்கள் பேசக்கூடாது. அதனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் உச்சம் எதை தருகிறது என்றால் சுகஸ்தானத்தை கெடுக்கும். நீங்கள் போயிட்டு ஒரு ஒரு சார், நம்ம கூட நான் ஒரு நாள் சண்டே வேட்டியை மடித்து கட்டி சமைச்சு காட்டிடுவோம், பெரிய விஷயமே கிடையாது, பண்ணிடலாம். ஆனால் நம்ம ஒய்ஃப் அன்னையிலேருந்து நம்மளை தான் சமைக்க விட்ருவாங்க. அதனால் கம்முன்னு இருங்க, தெரியாதுன்னே மெயின்டைன் பண்ணிக்கிங்க. நான் ஒன்று சொல்லித்தரேன் கேளுங்க, அது குடும்பத்துக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. என்ன விட பெட்டராக சமைக்கிறிய, பரவாயில்லையே, நீயே சமைக்கலாமே, வாரத்தில் 2 நாள் சமைனா மட்டும் கொடுத்துட்டு போயிடறாங்க. நமக்கு கிடைக்கிறதே 2 மணி நேரம் தான் வீட்டில், அதையும் சமைக்க விட்டாங்கன்னா யோசிச்சு பாருங்க. அப்போது தெரியாத வேலையை செய்யாதீங்க. அவங்க ஏதோ வாழ்ந்துட்டு இருக்காங்க, நம்மளும் ஏதோ வாழ்ந்துட்டு இருக்கோம். ஓகே, அவங்க ஸ்கில்ஸ் அது அவங்க ஸ்கில்ஸு. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு நின்றுட்டே வேலை செய்கிற மாதிரியான கட்டாயங்கள் ஏற்படும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, நான் போய் நிற்கிறேன், நான் போய் பாரு, இப்போ போய் நான் போய் ஒர்க் ஷாப் ஃப்ளோரில் கன்வேயரில் நிற்கிறேன் பாரு, நான் யாருங்கிறத காட்டுறேன், நான் எவ்வளோ பெரிய லீடர் தெரியுமா அப்படின்னு நிற்பாங்க. பரவாயில்லையே, நீங்கள் கன்வேயரில் போய் நின்னீங்கன்னா நல்லா அவுட்புட் வருதே, டெய்லி நில்லுங்கன்று உங்கள் பாஸ். அப்புறம் ஃபீல்டு ஒர்க் ஒரு நாள் பண்ணலாம், 2 நாள் பண்ணலாம், அதே ஒரு பொழப்பாக பண்ண முடியாது. ஸோ அதனால் தனுசு ராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். நீங்கள் வீர சாகசம் பண்ணுறேன்ட்டு எதையும் பண்ணாதீங்க, மாட்டிப்பீங்க. ஸோ தொடர்ந்து உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கொள்ள கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுடைய ஜாதகத்தை பதிவு செய்து பார்த்துக்கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற யாகங்களிலும் வேள்விகளிலும் பங்கு கொண்டு விஷ்ணுமாயாவின் அருளை பெறலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.